வரும் தம்பி.
என் மைத்துனா, என் இளைய, என் தம்பியா, மைத்துனா,
என்னடா கம்மி
மண்டபமாம் திருமதியும் கோபுரமும்
உட்காருறியா இல்லையா?
அங்க சாலைகளும்
ஏய், நீ எல்லாம் ஊர் வெட்டலையா?
சோலைகளும் சந்தானமே இருத்தங்காலும்
ஜனாப்தி காலத்துல நான் எல்லாம் தேங்காய் உடைக்கிறதுதான் நம்ம வெட்ட வெட்ட ஊர் கட்டல.
இல்லை, அது ஒரு நம்ம மூணு கோல் ஆள் கிடையாது, ஒரு கோல் தான் ஆள்.
என் இளைய தம்பியா, என் மைத்துனா.
சொந்தருக்கும் பண்ணையாலை பற்பமாரம் எங்குமே இந்த சோலைகளும் பார்த்து
ரெண்டு ரெண்டு வை.
ரெண்டு வாருவா தம்பி கருத்துள்ள மைத்துனாரம் மைத்துனா, நாம் இப்போது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
அண்ணார் தேவி
நீ வரும் தம்பி மனத்துக்காகுவோம். நாம் இருவருமா மருதம்பி மனத்துக்காகுவோம். மருதம்பி வனத்தை சென்று வர முடியும் அரைக்கண்டு
அது உட்கார கேட்டு போட்டாங்களா, உறங்க போட்டாங்களா?
அவங்க என்ன உட்கார்றாங்க?
உண்மையான
பாரு, எங்கே உட்காருங்க?
அவங்க உட்காந்த வரையும் போதும்.
ஸ்ரீராமச்சந்தர் உண்மையான பின்னார்களும் உம்மை அனுப்பி வர உற்றது உணமை துணரவு தரவும் அண்ணங்காலும் தரவும் அண்ணங்காலும் தரவும் அண்ணங்காலும்
அன்னார் தேவி
அந்த புறத்திலே சென்று என்னை போலுற்ற மாமியார்களிடத்தில் சென்று சில வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொண்டு வருகிறேன். அதற்குள்ளாக என் தந்தையானவர் எனக்கு
சொல்லு.
தூக்கி வைத்து பச்சை பெரிய நாய்க்கு பிடித்து கட்டி வைக்கிறானா பண வேடிக்கை பார்த்து வரலாம் அந்த
அப்படியே செல்லுவோம். மாவும் பிலாவும் கொய்யாவும் பழுக்கும் மலர் வனமே போவும் என் தாயவே.
மலர் வேணாமே.
அங்கே மாமுனியோர்களை நாமும் தரிசப்போ வாரும் அம்மா ரதத்தில் ஏறும் அம்மா. வாரும் அம்மா ரதத்தில், வாரும் அம்மா ரதத்தில்.
மூணு வெத்தலையா ரெண்டு வெத்தலையா?
அன்னார் தேவி தாங்கள் தெரிவித்த பிரகாரம் ரதத்தை அலங்கரித்து தயாராக வைத்துள்ளேன்.
ரெண்டு ரெண்டு தான் வைக்கிறேன்.
போதாடு இல்லை போடலாமா?
காலதாமதம் இல்லாமல் புறப்படுங்கள்.
போதாடு.
நான் என்ன பண்றேன்? நான் எத்தனை போடுறேன்? போடுறவங்கள்ட்ட கொடுத்தாலும் ஒன்றும் இல்லை, எங்கள் ஐயாட்ட கொடுத்தாலும் அவருக்கு கொடுக்கும்.
சரிபாக சீதை மாதா
வேணுமா?
முத்துராசமேனி நல்ல முகமான சீதை மாது சித்திரை கூட விடுக்க சிதையறினார். அவர் சித்திரை கூட விடுக்க மைத்துனா
அண்ணார் தேவி
தாங்கள் அண்ணார் உத்தரன் பிரகாரம் தாங்கள் இஷ்ட பிரகாரம் இதோ ரதத்தில் ஏறிக்கொண்டு ரதத்தை செய்து கொள்ளுங்கள் தம்பி மைத்துனா.
என்ன பல சமன் இந்த சாரதியில் செய்திடவே இப்ப போகுது ரகமது காரணமே. இந்த கோடிகள்
அண்ணா எப்படி
கொஞ்ச நேரம் வைங்க.
தாபரத்து
எல்லாம் பக்கத்தில் போடுற ஆள் தான் இல்லை, எல்லாம் வெத்தலை போடுற ஆள் தான். வெத்தலை அதிகமாக வைங்க.
அங்க படீர் படீர் என்று எச்சரிக்கவே
அண்ணா
அங்க அச்சய ராமர் தேவி
ஓ
இப்ப நேரம் போராள சீதேவி பொங்க கூட ஸ்ரீதேவி.
ராமதேவி நான் அருங்கிளி சீதை மாது
நாலு வெத்தலை அஞ்சு வெத்தலை வை.
இந்த மைத்துனன் நடக்க அவர் வாகுட ரதத்தை பூட்டி
அஞ்சு வெத்தலை ஆறு வெத்தலை வை. அஞ்சு வெத்தலை ஆறு வெத்தலை ஆகும். ஆமாம், அதான் ரெண்டு சேர்த்து வை.
இருபத்தோரு நிமிஷம் ஓடிச்சு.
பத்து
இருபத்தோரு நிமிஷம் ஓடிச்சு.
மதுளப வேடியான மகாதேவி ஜானகிய
எங்கள் அப்பாட்ட துண்டு
கோபம் கொண்டு காட்டில் விட்டால் இந்த குவலயத்திற்கேற்கும் முத சாபமுட ஜனகராஜன் தான் வளர்த்த அழகிய என்ன மாரதத்தில் வைத்து இப்ப ஏகுவன் இந்த காண கட்டிலே.
மூஞ்சி ரொம்ப போடாத, காற்று வேற அது விபூதி வாசம் தான் வரும்.
ஐயோ எத்தால அவர் மக்கள் அவர் செய்த இந்த விதிக்கு என்ன செய்வேன் தெய்வமே? ஐயோ இந்த வல்லானிக்கு எத்தால ஒரு எங்களை எங்களை இதுவாக சோதினையோ தெய்வமே. ஐயோ அந்த முள்ளால வெட்டி வந்து மாதடி என்று வந்துமா வந்துமா யார போய் நான் அழைப்பேன் தெய்வமே? ஐயோ எத்தனை நான் எப்படி தட்ட போறேன்? எப்படி எப்படி சோதனையோ தெய்வமே.
கெட்ட போற ஏய், இந்த மாதிரி சோதனையோ
ராமா என்ன கல்லு கிளம்பிட்டாங்க. ஆனால் கேளுங்கள் சபையோர்களே, பதினாலு வருஷம் வனவாசம் முடிந்து பிறகு அயோத்தியாபுரி வந்து அயோத்தியாபுரியை தமிழ்நாடுக்கு முடிசூட்டி அவர் அயோத்தியாபுரி நாயகம் செய்யும் போது என்ன நினைத்தார்? பதினாலு வருஷம் நாம் வனவாசம் சென்றிருந்தோம். அந்த பதினாலு வருஷமும் தம்பி பரதன் அல்லவா அயோத்தியா ஆண்டான். அப்படி ஆளும் போது பரதன் ஆளும் போது மக்கள் என்ன எகிழ்ச்சி புகழ்ச்சி பேசினார்கள். அதற்கு பதிலாக நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது என்ன பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நகர் சோதனை செய்யும்படியாக தலையாரிமார்களை அழைத்து கட்டளையிட்டார். தலையாரிமார்கள் வீதி வீதியாக சென்று நகர் சோதனை செய்யும். வாசனம் சொல்லி முடிச்ச உடனே இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு, அதாவது தலையாரிமார்களை அழைப்பித்து நகர் சோதனை செய்து வரும்படியாக கட்டளையிட்டார். அப்படி கட்டளையை பெற்ற தலையாரிமார்கள் வீதி வீதியாக சென்று நகர் சோதனை செய்தார். அப்படி செய்யும் சமீபத்தில் எல்லா வீதிகளிலுமே ராமா ராமா என்ற வாக்கியத்தோடு அனைவர்களும் இருந்தார்களா. ஆனா அழுக்கு துணி எடுத்து சுலுப சீவனம் செய்யக்கூடிய வண்ணார வீதி சென்ற உடனே அவன் குலத்தை மேன்மையாகவும் ராஜாங்கத்தை தாழ்மையாகவும் குற்றம் சொல்லிவிட்டாராம். அப்போது அந்த குற்றத்தை நகர் சோதனை செய்த காவலாளிகள் வந்து என் தமையனாரிடத்துல தெரிவிக்க என் தமையனார் மனமாகப்பட்டது வெந்து நொந்து, என்ன கொடுமை, கேவலமான மன்னனம் செய்த தேவி சீதாமலை குறை சொல்லி விட்டானே, அந்த குற்றம் ஏற்பட்ட செய்தியோடு நீ வாழ்வது சரியில்லை அப்படி என்று சத்துருக்கன் பரதன் லட்சுமி அதான் சத்துருக்கன் பரதன் அவர்களை அழைத்து மூவரையும் அழைத்து இந்த குற்றம் ஏற்பட்ட சீத்தாளை இரு சூழ்ந்த தண்டகாட்டில் விட்டு முடியாத அவர் கட்டளையிட்டார். அனைவோர்களும் எங்களால் அதை செய்ய முடியாது அப்படின்னு மறுத்து விட்டார்கள். மூணாவதாக என்ன அழைப்பித்து, தம்பி லட்சுமணா, என் உரிய தம்பிடா நீ, அன்று சிற்றனை கைகாசி மாற்றின் பிரகாரம் பதினாலு சென்ற போது உன்னை பிரிந்து ஒரு நிமிஷம் நான் இருக்க மாட்டேன் என்று என்னோடு வந்து பதினாலு வருஷமா ஊன் உறக்கம் நித்தரை பசி கொட்டாயின்றி அப்பப்ப பசிக்கு கந்தமுலாது கனி கொண்டு வந்து எனக்கு என் தேவிக்கும் கொடுத்து கண் விழித்து அதாவது காவல் புரிந்த தம்பி லட்சுமணா, கேவலமான வண்ணா என் தேவி மேல குறை சொல்லி விட்டான்டா, அந்த குற்றம் ஏற்பட்ட செய்தியோடு வாழ்வதற்கு எனக்கு மனம் ஒப்புல்டா, நீயாவது என் வார்த்தைக்கு பதில் இல்லாமல் இந்த குற்றம் ஏற்பட்ட சித்தானை அப்படி ஏற்பட்ட துஷ்ட மிருகஜாதியை வசிக்கக்கூடிய சூத தண்டகாட்டில் விட்டு விட்டு தனித்து வாடா தம்பி லட்சுமணா அப்படி என்றார். அந்த சொல்லை என் செவியில் கேட்ட உடனே என் மனமாகப்பட்டது வெந்து நொந்து, ஏன்னா வேணாண்ணா, அதாவது தந்தையாகிய தசர சக்கரவர்த்தி அறுபதனாயிரம் வருஷம் புத்திர காமேசியாகம் செய்தார். அறுபதனாயிரம் பெண்களை விவாகம் செய்தார். ஒருவருக்கு கூடிய புத்திர பாக்கியம் இல்லைன்னா நம்ம அண்ணி இப்ப அஞ்சு மாசம் முழுவாம இருக்காங்கன்னா சூரிய வாரிசு வயிற்றுல வளருதுன்னா எவனோ ஒரு வண்ணான் சொன்ன வார்த்தைக்காக ஐந்து மாதத்திற்கு ஒரு சேரு கப்புமா இருக்கக்கூடிய சீத்தால விட்டு வா என்று தெரிவிக்கிறியா அண்ணா? உனக்கு இது நியாயமா? இது உனக்கு தர்மமா? வேணாம்னா வேணாம்னா கோபத்தை பொறுங்கள் அண்ணா அப்படின்னு மறுப்பு பேசினேன். அதை கேட்ட என் தமிழர் என்ன தெரு, ஏண்டா ஏண்டே, அதாவது ஏன் தேவி குற்றம் ஏற்பட்டவர் வண்ணான் குறை சொல்லிவிட்டார், அவளோடு வாழ விருப்பம் என்ற பிரகாரம் கொண்டே விட்டு வான்னு தங்களிடம் தெரிவித்தா எல்லாம் மறுக்கிறீங்க. ஏண்டா மறுக்கிறீங்க? என்ன காரணம்? உங்க மனைவி சிசு கோதமாண்டலி ஊர்மிளா தேவி கொண்டே உங்க பொண்டாட்டிலாம் விட்டுட்டு வாடான்னு சொல்றேன், அதனால ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஏன் ஏன் தேவி சீத்தால் வண்ணான் குறை சொல்லிவிட்டான், அவளோடு வாழ எனக்கு விருப்பம் இல்லை, நீங்களும் மறுத்து விட்டீங்க. இனி இந்த பூமி பேட்டில இருந்து என்னடா சுகத்தை அனுபவிக்க போற, முடியாது அப்படின்னு உரையில் இருந்த வாளை இழுத்து தான் உரிய தானாக்க போய் காக்கி விட்டார். அப்பதான் நினைச்சு பார்த்தேன், வாளை பிடித்துக்கிட்டு அண்ணா பதறாதீங்க, அதாவது கெடுபுத்தி கண்ணுக்கு தோணாதுன்னா பதறாதீங்க. நான் வாளை பிடித்து கொண்டு சிந்தனை பண்ணி பார்த்தேன். அண்ணன் இறந்து அண்ணி பூ பொட்டு திருமாங்கல்யம் எல்லாம் இழந்து காலம் காலமாக உன்னை கம்மஞ்சாதியாக பார்த்து காலம் கழிப்பதை விட அண்ணன் வார்த்தைக்கு பதில் இல்லாமல் இருசுத்த தண்டகாட்டில் விட்டு விட்டால் அண்ணனும் அயோத்தியா பிள்ளை ஒரு நிம்மதியா இருப்பார், அண்ணியே நீ வனாந்தரத்துல நிம்மதியா இருப்பீங்கன்னு அந்த குற்றத்திற்காக என் அண்ணார், அதாவது என் தாய் போன்ற சீதா மகாலட்சுமியை இருசுத்த தண்டகாட்டில் விட்டு வரும்படியாக என்னிடம் கட்டளையிட்டார். அதனால் அதாவது சீதா மகாலட்சுமி இருக்கும் இதாசனம் தேடி செல்கிறதா அந்த ஜானகி மாதை இருக்கிற தேடி அந்த தன்னுடைய லட்சுமணன் தான் அவர் தன்னுடைய லட்சுமணன் தான். அவர் மனமுடைய அச்சி நாம சொல்படி அவர் வந்து புகுந்தது இலை அவர் வந்து புகுந்தது அந்த அரச குலத்தை அடிக்க பிறந்திருந்த அவர் அஞ்சையர் ராமர் தான். எனது அண்ணர் அஞ்சையர் ராமர் தான். அண்ணார் வார்த்தை தானே.
ஓ தங்கை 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 தந்தை தங்கை தங்கை தந்தை கிட்டாரடாம் கிட்டாரே கிடா கிதை கிடத்தே தத்தே தங்க
லட்சுமி வந்தாளே சீதா.
லட்சுமி வந்தானே சீதா, லட்சுமி வந்தானே சீதா,
முப்பாட்ட முப்பாட்ட
பச்சமாத்து தங்கம் போல, பச்சமாத்து தங்கம் போல ஒளியாரங்கால் உண்டு.
அற்புதமாக சீமந்தம் செய்த பின்
அவர் தான் அப்பா. அப்பா அவரு.
தாயன் அந்த புறந்தனிலே ஏனம்மணி அந்த புறந்தனிலே
ஆ, அவர் சீதா சீதா. ஆ, பெண்ணாசன் இருக்காருல்ல, அவர் தான் அப்பா. நிறைய ஐநாக்கு தர்மலிங்கம் நாடக வாத்தியார்.
மிக கற்பனையாக கற்பத்துடன் நீரும்
சீதா கட்டுக்காரு.
இப்ப கானகம் பார்க்க வேண்டிய ஏனம்மணி கானகம் பார்க்க வேண்டியவே. தங்கள் செப்பிய வார்த்தையை என்னிடமே சொல்லி அவர் சீக்கிரம் போக சொன்னார். ஏனம்மணி சீக்கிரம் போக சொன்னாரே.
செப்பிய வார்த்தையை என்னிடமே சொல்லி சீக்கிரம் போக சொன்னார்.
அப்படி சீக்கிரம் போக சொன்னார். என்னிட தாயம்மா
ஏய்!
நீ அந்த வேலை தண்ணிலே புண்ணிய வரமே பார்த்தே மெத்த பிரியம்மா இருக்குதுங்க.
ஆ!
சொன்னது மூட்டை கட்ட சுந்தர ராமரோட அன்னையே சலுகை தந்தார். நம்மை அடவினில் புதுமை பார்க்க.
பார்க்கலாம் இப்ப நாம் நேர
சரிப்பா சரிப்பா. சரி, ஏஞ்சி போடு. இல்ல
வரம் கொடுத்திடீர் வாங்கி நீர் நீரன்று
முந்தாத்து மயன்ல மாத்தியாச்சு. சக்கரவர்த்தி நாடகம் இது உதாரணம் புதுக்கூரைப்பேட்டையில அதான் பெருமை.
அன்னாரது சீமனா அண்ணன் என சொல்வீர்களே.
நீ பேரை கூட நிறுத்தி இருந்தா உள்ள படிச்சிருந்தேன்.
ஆ ஆ
அதான் நான் பையன் உள்ள இருந்தா கூப்பிட்டு
சரிப்பா சரிப்பா.
இப்பயே இப்பயே கொடுத்தேன்னு வச்சுக்க, அதான் போயிடும்.
சரி சரி.
அண்ணாருக்கும் தங்களுக்கும் சீமந்த கல்யாணம் சிறப்பாக செய்து இருவரும் அந்தப்புறமாக சைனித்து இருக்கும் அந்த நேரத்தில் என் தமையனாரை பார்த்து,
அது எடுக்க.
பைப்பு எசோ பண்ணுதுடா.
என் தமையனார் பெண்ணே சீதா, தற்சமயம் ஐந்து மாதம் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற, எந்த பொருள் மீது நீ ஆசைப்படுற அப்படின்னு என் தமையனார் தங்களை கேட்டது வாஸ்தவமா மதனே?
உண்மைதான் தம்பி மைத்துனா.
அதற்கு அதாவது உலகத்தில் ஸ்திரீ ஜாதிகள் கர்ப்பஸ்திரியாக இருந்தால் அதாவது கனிவர்க்கம் ரஜவர்க்கம் தகுந்த பட்டு பட்டாடை ஆடை ஆபரணம் இப்படி வாய்க்கு ருசியான பொருள்களை கேட்டுக்கொள்வார்களாம். தாங்கள் அதையெல்லாம் தள்ளிவிட்டு மின் பார்த்த தண்டகாரண்ய வனம் சிற்றநகை கைகேசின் வார்த்தையின் பிரகாரம் எந்த வனாந்தரத்துல பதினாலு வருஷம் காலசேவனம் செய்தோமோ அந்த வனாந்தரத்தை மீண்டும் ஒரு தரம் பார்க்கும்படியாகவும் அங்கு வாழ்ந்து வரக்கூடிய முனீஸ்வரர் ரிஷியேஸ்வரர் அப்பேர்வர் கையினால் மஞ்சள் குங்குமமாகி நெத்தியில் தரிக்கும்படியாகவும் இப்படி ஒரு வரமும் என் தமையனாரை போல முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய ஓர் ஆண் புத்திர சந்தான வரம் கேட்டுக்கொண்டது வாஸ்தவமா மதனி?
உண்மைதான் தம்பி மைத்துனா.
அவர் உங்களுக்கு வனசிங்கார வேடிக்கை பார்க்க உத்தரவு கொடுத்து என்னை அழைப்பித்து, தம்பி லட்சுமணா, உங்க அண்ணி வன வேடிக்கை பார்க்கறதுக்கு ஆசைப்படுகிறார், அதனால் அவளை அழைத்து சென்று வனசிங்காரம் காட்டி விரைவில் வந்து சேரு அயோத்தியாபுரி அப்படின்னு என்னிடம் கட்டளையிட்டு அவர் தெரிவித்தார். அவர் வார்த்தையின் பிரகாரம் தங்களுடைய தகப்பனாராகப்பட்ட ஜனகர மகாராஜன் தங்களுக்கு சீதனமா கொடுத்த அந்த வெண்கல ரதத்தை தூசை துடைத்து சிப்பி என்று சொல்லக்கூடிய புடவைகள் நான்கையும் பூட்டி மதனி ரதத்தை தயாரா நிறுத்தியுள்ளேன்.
மைத்துனா.